அவர் ஒரு psycho. Modi is not only a criminal but also a psycho. சும்மா சொல்லிட முடியுமா அவர் ஒரு கிரிமினல் மாத்திரமல்ல சைக்கோ? அவர் யார்? ரெண்டாயிரத்தி ஒன்னு அக்டோபர் மாதத்திற்கு முதல் மோடி ஒரு அறிமுகம் இல்லாத மனிதர். அவர் டெல்லியில இருந்தாரு. பிஜேபி உடைய செயலாளராக டெல்லியில அறிமுகம் இல்லாத ஒரு நபர். அக்டோபர் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல தான் அவரு குஜராத் அரசியலுக்கே வர்றார். வரும்போது அரேன் பாண்டியா, விட்டல்தாஸ் பாண்டியா என்கின்ற ஆர் எஸ் எஸ் காரரின் மகன் அரேன் பாண்டியா, அவர் எல்லிஸ் பிரிட்ஜ் அப்படின்ற ஒரு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், மந்திரியும் கூட. மோடி அவரை கேட்டுக்கிறாரு, நீ ரிசைன் பண்ணு, அந்த தொகுதியை எனக்கு விட்டு கொடு, நான் அதுல நின்னு எம்எல்ஏ ஆகி முதல் மந்திரி ஆவறேன் அப்படின்னு கேட்கிறாரு. அரேன் பாண்டியா அவரும் ஒரு ஆர் எஸ் எஸ் காரர், அது ஆகாது அப்படின்னு சொல்றாரு அவரு. அதுக்கப்புறம் அக்டோபர் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல மோடி முதலமைச்சர் ஆகிறார். அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி சம்பவங்கள். அது அப்புறம் வர நான். அப்போ அந்த Haren Pandya concern citizen forum அப்படின்ற அமைப்பின் முன்னால் தன்னுடைய வாக்குமூலத்தை தராரு. குஜராத் கலவரத்திற்கு காரணம் மோடிதான். இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு மோடிதான் இந்த கலவரத்திற்கு திட்டம் தீட்டினார் என்பதை அரேன் பாண்டியா சொல்றாரு. அந்த Haren Pandya R S S காரர், பிஜேபி கட்சியின் எம்எல்ஏ, பிஜேபி ஆட்சியின் மந்திரி கொல்லப்படுகிறார். அரேன் பாண்டியா கொலை செய்யப்படுகிறார். கொலை நடந்த பிறகு மோடியின் அரசு ரெண்டாயிரத்தி ரெண்டு கலவரத்தின் காரணமாக இஸ்லாமியர்கள் தான் அரேன் பாண்டியாவை கொலை செய்தார்கள் என்று அப்பாவி பன்னெண்டு இஸ்லாமியர்களை குற்றவாளிகளாக ஆக்கி வழக்கு தொடர்ந்து அந்த பன்னெண்டு பேரும் தண்டிக்கப்படுகிறார்கள். லைஃப் சென்ஸ் கொடுக்கிறாங்க, லைஃப் சென்டென்ஸ் கொடுக்கிறாங்க. அரேன் பாண்டியாவுடைய தந்தை வித்தல்தாஸ் பாண்டியா, அரேன் பாண்டியாவுடைய மனைவி ஜாக்குர்த்தி ரெண்டு பேரும் சொல்றாங்க, அரேன் பாண்டியாவை கொலை செய்தவர் மோடி. ஆகவே அப்பாவி இஸ்லாமியர்களை குற்றவாளிகளாக தண்டிப்பது சரியில்லை என்று அரேன் பாண்டியாவுடைய தந்தையான விட்டல்தாஸ் பாண்டியா அடிச்சு சொல்றாரு. அவர் மனைவியும் சொல்றாங்க. அப்புறம் அந்த வழக்கு குஜராத் உயர் நீதிமன்றத்துக்கு போது அந்த பன்னெண்டு பேரும் நிரபராதிகள், இஸ்லாமியர்கள் குற்றவாளிகள் அல்லன்னு குஜராத் உயர் நீதிமன்றம் தீர்ப்பு சொல்றாங்க. தீர்ப்பு வந்த பிறகு அரேன் பாண்டியாவின் தந்தை, அரேன் பாண்டியாவுடைய மனைவி இந்த கொலைக்கு காரணம் மோடிதான், அவரை தண்டிக்கப்பட வேண்டும் என்று சொல்றாங்க. இதனுடைய விவரம் என்னவென்றால், தன்னுடைய சக மந்திரியையே கொலை செய்த கொலை பாதகன் நரேந்திர மோடி. ஒவ்வொரு கொலையையும் திட்டமிட்டு கொலை செய்த ஒரு கொலை பேர்வழி, கொள்ளைக்காரன், கற்பழிப்புக்கு காரணமானவன் நரேந்திர மோடி. அப்ப குஜராத் கலவரம் இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டுல நடைபெற்ற கலவரம் ஜினோசைட் திட்டமிட்டு நடத்தப்படுகிறது. அப்ப குஜராத்துடைய முதலமைச்சராக மோடி வந்தவுடன் எந்தெந்த இஸ்லாமியர் கொல்லப்பட வேண்டும், எந்தெந்த இஸ்லாமியருக்கு சொந்தமான வியாபார நிறுவனங்கள் சேதப்படுத்த வேண்டும், அவர்கள் வீடுகளை எப்படி சூறையாடப்பட வேண்டும் என்பதை எல்லாம் அவர் முதல் மந்திரியான இரண்டு மூன்று மாதத்தில் திரட்டப்பட்டு விட்டது, சேகரிக்கப்பட்டு விட்டது, திட்டமிடப்பட்டது. அரேன் பாண்டியாவை கொலை செய்த மோடி அந்த சபர்மதி எக்ஸ்பிரஸ் கோச் நம்பர் ஆறு அந்த கொலைக்கும் காரணமானவர் மோடி தான். சபர்மதி எக்ஸ்பிரஸ் அயோத்தியாலிருந்து வருது, கோத்ரா ரயில்வே ஸ்டேஷனுக்கு மூணு மணி நேரம் தாமதமாக வருகிறது. ஒரு ஏழு முப்பது மணிக்கு கோத்ரா ரயில்வே ஸ்டேஷனுக்கு வருது. அங்கிருந்து புறப்பட்டு ஒரு கிலோமீட்டர் தூரம் போகுது வண்டி. வண்டி கொளுத்தப்பட்டது. அந்த ஒரு கோச் மாத்திரம் ஐம்பத்தெட்டு பேர் தீக்கரையில் இரையாகிறார்கள். இருபத்தெட்டு பேர் பெண்கள், பனிரெண்டு பேர் குழந்தைகள், மீதமுள்ள இருபது பேர் ஆண்கள். இவர்கள் அனைவரும் கரசேவகர்கள் அல்ல. அதான் எட்டரை மணிக்கு ஏழு நாற்பத்தெட்டுக்கு இந்த சம்பவம். எட்டரை மணிக்கு ஜெயந்தி ரவி அந்த ஏரியா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் சொல்றாங்க, இது திட்டமிடப்பட்ட ஒரு செயல் அல்ல, இது ஒரு விபத்து அப்படின்னு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் சொல்றாங்க. காலையில எட்டரை மணிலிருந்து மாலை ஏழு முப்பது வரை திரும்ப திரும்ப தூர்தர்ஷன் ஆகாஷ்வாணியில் ஒலிபரப்பு. District magistrate, district collector Jayanthi Ravi திரும்ப திரும்ப சொல்றாங்க, இது திட்டமிடப்பட்ட கொலை அல்ல, இது திட்டமிடப்பட்ட செயல் அல்ல, இது ஒரு விபத்து என்று திரும்ப திரும்ப சொல்றாங்க. ஏழு முப்பது முறை, ஏழு முப்பது வரை, இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு ஏழு முப்பதுக்கு பிறகு மோடி சொல்றாரு, இது விபத்தல்ல, இதில் ஐஎஸ்ஐ பாகிஸ்தான் கை இருக்கிறது அப்படின்னு மோடி சொல்றாரு. இது டிவில தூர்தர்ஷன் எல்லா பத்திரிகையிலும் வந்தது. ஆக ஒரு விஷயம், இதற்கு யார் சம்பந்தப்பட்டவர் அப்படின்றத ஏழரை ஈவன் மோடி கூட உள்ளூர் இஸ்லாமியர்கள் ஈடுபட்டார்கள் என்று சொல்லவில்லை. அப்ப நிர்வாகம் சொல்லுகிறது இது ஒரு விபத்து என்று. மோடி சொல்லுகிறார் ஏழு முப்பதுக்கு பிறகு இது பாகிஸ்தான் ஐஎஸ்ஐ கை இருக்கின்றது என்று. ஏழரை மணிக்கு மேல அவர் வீட்டுல பங்களோல கூட்டம் நடக்குது. ஒரு பக்கத்துல V H P, Bajrang Dal, R S S, B J P தலைவர்களை வச்சுட்டு ஏற்கனவே தயாரிக்கப்பட்ட லிஸ்ட், எந்தெந்த நிறுவனங்களை கொளுத்த வேண்டும், எந்தெந்த இஸ்லாமியர்களை கொல்ல வேண்டும், எந்தெந்த வீடுகளை சூறையாட வேண்டும், எந்தெந்த பெண்களை கற்பழிக்க வேண்டும் என்பது ஏற்கனவே திட்டம் தீட்டப்பட்டது. எல்லா லிஸ்டும் தயார். இது இன்னும் ட்ரெயின் சம்பவத்துக்கு பிறகு நடந்த விவரம் அல்ல. மோடி முதல் மந்திரி ஆன பிறகு இரண்டு மூன்று மாதங்களில் செய்யப்பட்ட தயாரிப்பு எல்லாத்தையும் தயார் செய்து மோடியை சூழ்ச்சி செய்து சபர்மதி எக்ஸ்பிரஸ் கோச் நம்பர் ஆறை மோடியின் உத்தரவின் பேரு பேரில் அதை கொளுத்திவிட்டு ஐம்பத்தெட்டு உயிர் பலியானதற்கு காரணமே மோடி. இது வந்து சும்மா சொல்லில்ல, இது ஒரு விபத்துன்னு ஜெயந்தி ரவி சொல்றாங்க. மோடி சொல்றாரு இது பாகிஸ்தான் ஆண்டு இருக்குன்னு. அதற்கு பிறகு F S L forensic science laboratory report வருது. தீ பெட்டியின் உள்ளிருந்து தான் தீ வைக்கப்பட்டதே தவிர வெளியிலிருந்து அல்ல. அந்த கோச் வந்து மிக உயரத்துல போய் கொண்டிருந்தது. பூமியிலிருந்து கோச்சுக்கு பதினாலு அடி, கோச்சி தண்டவாளத்திலிருந்து ஏழு அடி, அப்ப பூமியிலிருந்து இருபத்தோரு அடி உயரத்துல ட்ரெயின் போயிட்டு இருக்கு. அந்த கோச்சுடைய ஜன்னல்கள் வெளியிலிருந்து கெரோசினோ பெட்ரோலோ எரிபொருளோ வீச முடியாது. தண்ணீரை கொண்டு வீசி பார்த்தால் எல்லாம் எண்பது எண்பத்தஞ்சு பெர்சன்ட் வெளியே தான் ஊத்துது. அவ தீ என்பது ட்ரெயினுக்குள்ளதான் வந்தது என்பது கூட இது வெறும் ஊகம் அல்ல, இதுதான் பொரன்சிக் லேபரேட்டரி ரிப்போர்ட். ஒரு விபத்தை, ஒரு சம்பவத்தை ஏற்படுத்தி ஏற்கனவே தயாரிக்கப்பட்ட லிஸ்ட் லிஸ்ட் முனிசிபாலிட்டியிலிருந்து அரசு ஆவணங்களில் இருந்து எடுத்து லிஸ்ட் ரெடி. ஒரு ரூம்ல பேசுறாரு, எழுபத்தி ரெண்டு மணி நேரம், எழுபத்தி ரெண்டு மணி நேரம் இந்துக்கள் சூறையாடலாம், கொலை செய்யலாம், கற்பழிக்கலாம், எல்லா திட்டத்தையும் முன்கூட்டியே தீட்டி ஒரு ட்ரெயின் சம்பவத்தை நாடகமாடி மோடியும் Sangh Parivar, B J P, R S S, Vishwa Hindu Parishad, Bajrang Dal கூட்டம் போட்டு திட்டமிட்டு ஒரு ரூம்ல மோடி பேசுறாரு.
இன்னொரு ரூம்ல police commissioner P C Pandya, Rajiv Sanjeev Rajendra Bhatt, Sri S R Srikumar D I G, additional D I G, அவருடைய மந்திரிகள் ஜடேஜா, அசோக் பட். இன்னொரு ரூம்ல திட்டம். இந்த ரூம்ல இஸ்லாமியர்களை கொல்வதற்கான திட்டம். இந்த ரூம்ல போலீஸ்காரர்களுக்கு உத்தரவு. இத வந்து லிஸ்ட் பண்ணி சஞ்சீவ் ராஜேந்திர பட், அப்போ டெபுட்டி கமிஷனர் ஆஃப் போலீஸ், our supreme கோர்ட்ல ஒரு அபிடவிட் போடுறாரு. அதுல சொல்றாரு அவரு, let the Hindus vent their anger, you keep at bay. இந்துக்கள் தன்னுடைய கோபத்தை தணித்துக் கொள்ளட்டும், நீங்க கண்டும் காணாதமாக இருந்து விடுங்கள் என்று போலீசுக்கு உத்தரவு. மோதி கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இதற்கான திட்டம். போலீசாரை செயல்படாதபடி ஒரு திட்டம். கிரிமினல் சைக்கோ தான் பண்ண முடியாது. ஒரு சாதாரண மனிதன் செய்யக்கூடிய வேலை இல்லை. மறுநாள் இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு குல்பர்க் சொசைட்டி என்ற ஒரு இடம் அகமதாபாத்ல, பெரும்பான்மையாக இஸ்லாமியர்கள் வாழக்கூடிய இடம். அந்த இடத்துல தான் எஸ் என் ஜாஃப்ரே அப்படின்ற காங்கிரசின் முன்னாள் எம்பி எஸ் என் ஜாஃப்ரே இருக்கக்கூடிய இடம். ஒரு பத்தாயிரம் பேர் கொண்ட ஒரு கூட்டம், R S S, B J P, Vishwa Hindu Parishad, Bajrang Dal இந்த தலைவர்களால் தலைமை ஏற்கப்பட்டு உத்தரவிடப்பட்டு ஒரு பத்தாயிரம் பேர் கொண்ட ஒரு பெரும் கூட்டம் அந்த குல்பர்க் சொசைட்டியை நோக்கி சுத்தி வளைக்கிறாங்க. குல்பர்க் சொசைட்டியில் இருக்கக்கூடிய பெண்கள், குழந்தைகள் எல்லாரும் கூட பாதுகாப்பை நாடி எஸ் என் ஜாஃப்ரே வீட்டுக்கு வராங்க. அப்ப எஸ் என் ஜாஃப்ரே போன் செய்யறாரு, போலீஸ்க்கு போன் பண்றாரு, ரிப்ளை இல்ல. ரூபா மோடி அந்த பெண்மணி எதிரிலேயே போன் பண்றாரு. அந்த அம்மா இப்போ வாக்குமூலம் கொடுத்திருக்காங்க, ரூபா மோடி. மோடிக்கு கூட போன் பண்றாரு எஸ் என் ஜாஃப்ரே. இந்த மாதிரியான ஒரு நிலைமை. மோடி திட்டியதாக ரூபா மோடியிடம் எஸ் என் ஜாஃப்ரே சொல்றார். அதை கேட்ட பலர் வாக்குமூலம் கொடுத்திருக்காங்க, கோர்ட்ல கூட சாட்சியம் சொல்லி இருக்கிறாங்க. அப்போ அந்த முன்னாள் எம்பி இந்தியாவில் உள்ள பலருக்கு போன் பண்றார்.
Ahmedabad commissioner of police P C பாண்டேக்கு phone பண்றாரு. டெல்லியில இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களுக்கு போன் பண்றாரு. கூட்டம் வருது. காலையில பத்தரை மணிக்கு கூட்டம் வருது. பன்னெண்டு இருபது, பன்னெண்டு முப்பது, பன்னெண்டு நாற்பது, ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு போலீஸ் ஸ்டேஷனுக்கு கண்ட்ரோல் ரூமுக்கு வந்து மெசேஜ் போயிட்டே இருக்கு. கூட்டம் வருது, காமெட்ரி கிரிக்கெட் மாதிரி கூட்டம் வருது. எஸ் என் ஜாஃப்ரேவை சுத்தி வளைக்கிறாங்க, கொலை செய்கிறார்கள், கற்பழிக்கின்றார்கள், கொள்ளையடிக்கிறார்கள், வீடுகளை சூறையாடுகிறார்கள், வியாபார நிறுவனங்கள் தீக்கரையாக்கப்படுகின்றது. மெசேஜ் போகுது போலீஸ் ஸ்டேஷனுக்கு, கண்ட்ரோல் ரூமுக்கு. Control room, police control room, Ahmedabad police control room. Ashok Bhatt, Jadeja என்ற மோடியின் இரண்டு அமைச்சர்களின் பிடியில். கண்ட்ரோல் ரூம்ல இருந்து வேற எங்கேயும் மெசேஜ் போறதே இல்லை. Control V H P, R S S, B J P, Bajrang Dal control, கண்ட்ரோல்ல police control room இருக்கு. எஸ் என் ஜாஃப்ரே வீடு சுற்றி வளைக்கப்பட்டது. எஸ் என் ஜாஃப்ரே வெளியே வர்றார். உங்களுக்கு பணம் வேணுமா கொடுக்குற எடுத்துட்டு போயிடுங்க, தயவு செய்து என்னுடைய வீட்டுல பெண்கள் குழந்தைகள் இருக்காங்க, அவங்கள ஒண்ணும் பண்ணாத. பணத்தையும் வாங்கிக்கிறான். எஸ் என் ஜாஃப்ராவை இழுத்து அவர்கள் அவருடைய இரண்டு கைகளும் வெட்டப்படுகிறது, இரண்டு கால்களும் வெட்டப்படுகிறது, தலை துண்டிக்கப்படுகிறது. அவர் உடலை பாகம் பாகமாக வெட்டி பிளந்து எண்ணெய் ஊற்றி தீக்கரையாக்கப்படுகிறது. எல்லாம் அவங்களுடைய மனைவி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த விஷயம் வந்து போலீஸ் கண்ட்ரோல் ரூம் போயிட்டே இருக்கு. எஸ் என் ஜாஃப்ரே முன்னாள் எம்பி கொல்லப்படுகிறார். அவருடைய வீடு தீக்கரையாக்கப்படுகிறது. அவர் வீட்டில் இருந்த எழுபத்தி எட்டு பெண்கள் பலாத்காரம் செய்யப்பட்டு சாகடிக்கப்படுகிறார்கள், சாகடித்து கொளுத்தப்படுகிறார்கள். இதெல்லாம் மோடிக்கு தெரியும். குல்பர்க் சொசைட்டி அந்த ஏரியாவே தீக்கரையாக்கப்படுகிறது. அது அங்க நடந்துட்டு இருக்கும் போது நரோடா பாட்டியா என்ற இடம், நரோடா பாட்டியா.